அன்புள்ள சகோதரர்களே, நோய் ஏற்படுவதற்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. அதுதான் இந்த சமுதாயத்தில் காணப்படக்கூடிய ஆபாசமான, விரசமான, அசிங்கமான பாவங்கள் நடைபெறுவது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சமுதாயத்தில் ஃபாஹிஷத்துகள், ஆபாசமான விரசமான பாவங்கள் நடக்குமாக இருந்தால், அதுவும் வெளிப்படையாக நடக்குமாக இருந்தால், இன்னும் ஒரு ரிவாயத்தில் விபச்சாரம் ஒரு சமுதாயத்தில் வெளிப்படையாக நடக்குமாக இருந்தால், இதற்கு முன்னால் அவர்கள் கேள்விப்படாத வித்தியாசமான நோய்கள் அவர்களுக்கு வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைய காலத்தில் விபச்சாரம் மலிந்து விட்டிருப்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பதல்ல. மறுமை நாள் நெருங்குவதற்குரிய அடையாளங்கள் எல்லாம் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்றுதான் விபச்சாரம் அதிகரிக்கும். விபச்சாரம் எந்த அளவுக்கு அதிகரிக்கும் என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு பெண்ணோடு பாதையிலே வைத்து விபச்சாரத்தில் ஈடுபடுவான். அந்த பாவத்தை மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்று கேட்டால், இப்படி நீ பாதையிலே நின்று விபச்சாரம் செய்கிறாய், ஒரு ஒதுக்குப்புறமாக இதை செய்யலாம் அல்லவா என்று மக்கள் அவனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு விபச்சாரம் மலியும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அந்த நிலையைத்தான் சமுதாயத்தில் நம்ம பார்க்கிறோம். விபச்சாரம் எல்லாம் இப்போ பெரிய ஒரு மேட்டரே கிடையாது. விபச்சாரம் செய்தா அப்படியா என்று கேட்டுவிட்டு போகக்கூடிய அளவுக்கு விபச்சாரம் சிம்பிளாக நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அரச அங்கீகாரங்களோடு விபச்சாரம் நடைபெறுவதை பார்க்கிறோம். சில நாடுகளிலே இரண்டு பேரும் விரும்பி விபச்சாரத்தில் ஈடுபட்டால் அது ஒரு குற்றச்செயலே கிடையாது. பலாத்காரம் பண்ணி பாலியல் வல்லுறவு செய்வதுதான் தடை செய்யப்பட்டிருக்கிறது தவிர, ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் சேர்ந்து விபச்சாரத்தில் அவர்களுடைய மன விருப்பத்தின் பேரில் ஈடுபடுவது என்பது அந்த நாடுகளிலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக மாறி இருக்கிறது. இதனால விபச்சாரம் மலிந்து காணப்படுகிறது. சிம்பிளா போய் கேட்பார்கள், விபச்சாரம் செய்யவும் வருகிறீர்களா என்று. அவர்கள் ஓகே என்றால் விபச்சாரம் நடக்கும், இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் இப்படி கேட்டார்கள் என்பதை ஒரு அசிங்கமான விஷயமாக பார்க்கப்படுவதில்லை. இன்று சோசியல் மீடியாக்களிலே விபச்சாரத்திற்கு அழைக்கிற பெண்கள் நாளாந்தம் பெருகி கொண்டு வருகிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். சோசியல் மீடியாக்கள் வந்து அழைப்பு விடுக்கிறார்கள், நாங்கள் விபச்சாரத்திற்கு ரெடியாக இருக்கிறோம், நீங்கள் வருவதற்கு ரெடியா. அண்மையில் ஒரு சகோதரனிடம் காட்டுகிறார் ஒரு விளம்பரத்தை. வெளிநாடுகளிலே உள்ள சில பெண்கள் இலங்கைக்கு வருகிறார்கள், பெரிய ஸ்டார் ஹோட்டல்களிலே தங்கி இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்துகிறார்கள், நான் இந்த நாட்டைச் சேர்ந்தவள், நான் இந்த நாட்டுக்கு டூரிஸ்டாக வருகை தந்திருக்கிறேன், என்னுடைய வயது இத்தனை, நான் வந்து இத்தனை நாட்கள் இங்கே தங்கியிருப்பேன், இதற்கிடையில் என்னை சந்திக்க விரும்புகிறவர்கள் வந்து சந்திக்கலாம், ஒரு மணி நேரம் என்றால் இவ்வளவு, ஒரு மூன்று மணி நேரம் என்றால் இவ்வளவு, ஒரு நாள் என்றால் இவ்வளவு என்று, இது புரோக்கர் கிடையாது, நேரடியாக நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு என்னுடைய ஹோட்டலுக்கு வரலாம் என்று அழைப்பு விடுப்பதை அவர் என்னிடம் காண்பித்தார்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த அளவுக்கு விபச்சாரம் இன்று உலகம் முழுக்க மலிந்து காணப்படுவதை பார்க்கிறோம். ஏன் சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் இன்று விபச்சாரம் செய்கிறார்கள். பாடசாலையிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். அதனால் தான் இன்றைக்கு உலகத்தை அச்சுறுத்தக்கூடிய வித்தியாசமான நோய்களை நாம் பார்க்கிறோம். எய்ட்ஸ் என்று கொஞ்ச காலம் பேசிக் கொண்டிருந்தோம். ஹெச்ஐவி ஒரு பயங்கரமாக பேசப்பட்டது, நோமலா போயிடுச்சு. ஹெச்ஐவி என்பது நோமலா போயிடுச்சு. இன்றைக்கு மிக பயங்கரமான ஒரு நோய் கொரோனா என்று வந்திருக்கிறது. கொரோனா என்கிற வைரஸ் இன்றைக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு திரட்டாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு உம்ராக போக முடியாது. இப்படியான ஒரு பயங்கரமான நோய்கள் பெருகின்றன. இதற்கு காரணம் என்னவென்றால் சமுதாயத்தில் பாவங்களும் அநியாயங்களும் அதிகரிப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நோய்கள் வருவதற்கு உள்ள காரணிகளில் மக்கள் செய்யக்கூடிய பாவங்கள், அநியாயங்கள் இன்னும் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். இப்படி பல்வேறு காரணங்களால் நோய்கள் அல்லாஹ்விடமிருந்து இந்த பூமிக்கு வந்து கொண்டிருக்கின்றன. நோய்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. அப்ப நோய் என்பது ஒரு தண்டனை கிடையாது. ஒரு மூமினை பொறுத்தவரையில், குறிப்பாக ஒரு மூமினை பொறுத்தவரையில் நோய் என்பது அவனுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை கிடையாது. அதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் அது அல்லாஹுடைய ஒரு சோதனை என்றுதான் பார்க்க வேண்டும். அந்த சோதனையில் அவன் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? நோய் என்கிற சோதனை வரும்போது ஒரு முஃமின் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டால், முதலிலே அன்புள்ள சகோதரர்களே, அவன் நோயுடைய விஷயத்தில் பொறுமை காக்க வேண்டும். அல்லாஹு தாலா நம்மை சோதிக்கிற வடிவங்கள் நிறைய இருக்கின்றன. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியை நம்ம ஒவ்வொரு ஹுத்பாவிலும் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம். இதை ரியலைஸ் பண்ணுகிறவர்கள், ரியலைஸ் பண்றால் இந்த நாம சொல்லக்கூடிய இந்த மெசேஜை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் சரியாக புரிந்து கொள்வதில்லை. அதாவது இந்த உலகத்தை பொறுத்தவரையில் நமக்கு இது ஒரு சோதனை களம். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் நம்முடைய ஆயுளை இந்த பூமியிலே மிக குறுகியதாக ஆக்கியிருக்கிறான். நம்ம மேக்சிமம் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்வோம் என்றால் ஒரு அறுபத்தி ஐந்து எழுபது வருடங்கள் தான் ஆகக்கூடியது இந்த உலகத்தில் வாழப்போகிறோம். அல்லாஹ் நாடி இருந்தால் நம்முடைய ஆயுளை ஆயிரம் ஆக்கியிருக்கலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அல்லாஹ் வாழச் செய்தான். அல்லாஹு தாலா குறுகிய காலமாக ஆக்கியது என்னென்றால் அல்லாஹுடைய சோதனைகள் இந்த பூமியிலே நமக்கு இருக்கின்றன. அந்த சோதனைகள் தொடர்ந்து வருகிற போது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள், ஆயிரம் வருடங்கள், இரண்டாயிரம் வருடங்கள் நம்ம இருந்தா என்ன நிலைமை? சின்ன சின்ன சோதனைகள் வரும்போதே மனநோயாளியா போறோம்.
சில சகோதரர்களுக்கு வருத்தம் வரும், அதை பொருந்தி கொள்ள முடியாமல் அவர்கள் அதை அலட்டி அலட்டி திரும்ப திரும்ப அதை பற்றி யோசித்து அவர்கள் ஒரு பக்கம் பிசிக்கலி அவர் இல்னஸ், இன்னும் ஒரு பக்கம் மென்டலி அவர் அப்செட், இப்படியாக மாறுவதை பார்க்கிறோம். அதனால தான் அல்லாஹு தாலா நம்முடைய ஆயுளை மிக குறுகியதாக ஆக்கியிருக்கிறார். இந்த உலகம் நம்மை பொறுத்தவரையில் ஒரு சிறை வாழ்க்கை தான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், உலகம் என்பது ஒரு மூமினுக்கு சிறைதான் என்று சொன்னார்கள். இப்ப சிறை வாழ்க்கை வந்து என்ஜாய் பண்ணுகிற இடம் அல்ல. சிறை என்பது கஷ்டப்படுகிற, சிரமப்படுகிற, சோதனைகளை சந்திக்கிற இடம் என்பதை அழகாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். எனவே உலக வாழ்க்கையும் அப்படித்தான். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நோய் வரும்போது நாம் நிலை குலைந்து விடாமல் பொறுமை காக்க வேண்டும். நோய்களை அல்லாஹு தாலா வித்தியாசமாக தரலாம். ஒருவருக்கு சாதாரணமாக ஒரு தலைவலியை கொடுக்கலாம், இன்னும் ஒருவருக்கு காய்ச்சலை கொடுக்கலாம், இன்னும் ஒருவருக்கு அந்த காய்ச்சலை ஒரு வைரல் காய்ச்சலாக கொடுக்கலாம், அல்லது அதை ஒரு ஒரு பெரிய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய டெங்கு போன்ற ஒரு காய்ச்சலாக அல்லாஹு தாலா மாற்றலாம், அல்லது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருடைய இரத்தத்தில் ஏதாவது கிருமிகள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தலாம், அல்லது அது அவருக்கு கேன்சராக மாறலாம், அல்லது கிட்னியிலே ஒரு வருத்தம் வரலாம். எப்படி வருத்தம் வந்தாலும் நிச்சயமாக அல்லாஹு தஆலா இந்த வருத்தத்தின் மூலம் என்னை சோதிக்கிறான் என்ற விஷயத்தில் மூமின்கள் எப்போதும் உறுதியாக இருந்து கொள்ள வேண்டும். நிறைய சகோதரர்கள் நம்ம பார்க்கிறோம், நோய் வரும், அப்படியே வந்து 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 நீண்ட காலம் ட்ரீட் பண்ணி கொண்டே இருப்பார்கள். காலப்போக்கில் பள்ளிக்கு வந்தவர் வாரத்தை விட்டுருவார், தொழுதவர் தொழுகையை விட்டுருவார். என்னென்று கேட்டால், நான் இவ்வளவு அல்லாஹ்வுக்கு தொழுகிறேன், இவ்வளவு நான் நோன்பு பிடிக்கிறேன், அப்பவும் அல்லாஹ் என்னத்தானே போட்டு சோதிக்கிறான், எனக்குத்தான் அந்த வருத்தம் வர வேண்டும் என்று வெளிப்படையாக கேட்கிற பலரை நான் பார்த்திருக்கிறேன், நீங்களும் பார்த்திருப்பீர்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியான நிலையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நாள் ஒரு பெண்மணி வருகிறார். அந்த பெண்மணி நடுக்கம், ஷிவரிங், நடுக்கத்தில் கஷ்டப்படுகிறார். அப்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து, என்ன நீ நடுக்குகிற என்று கேட்டபோது அந்த பொம்பளை சொல்றா, அல் ஹுமா லா பாரக்கல்லாஹு ஃபீஹா, நாசமா போன காய்ச்சல் என்று காய்ச்சலை திட்டுகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காய்ச்சலை திட்டாத, காய்ச்சலை நீ திட்டாதே, காய்ச்சலை நீ ஏசாத, காய்ச்சல் வந்து உன்னுடைய பாவங்களை அழிக்கும். எப்படி நெருப்பு இரும்பில் உள்ள கரைகளை அகற்றுகிறதோ அதே போன்று காய்ச்சல் உன்னுடைய பாவங்களை அழிக்கும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு வழிகாட்டி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னும் ஒரு பெண்மணி, ஒரு கருத்த நிறத்து பெண்மணி அல்லாஹுடைய தூதரிடம் வருகிறார். வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு வலிப்பு ஏற்படுகிறது. அந்த வலிப்பு ஏற்பட்டால் நான் கீழே விழுந்து விடுகிறேன். இப்போ கீழே விழுந்து அந்த பெண் அப்படி சுத்துவான்னு நினைக்கிறேன். அவ கேட்கிறா, யா ரசூலல்லாஹ், எனக்காக அல்லாஹ்ட்ட நீங்கள் துவா செய்யுங்கன்னு.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், நான் துஆ செய்தால் உனக்கு சுகம் கிடைக்கும், நீ பொறுமையாக இருந்தால் உனக்கு சுவர்க்கம் கிடைக்கும், எது வேண்டும் என்று கேட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணி சொல்லுகிறார், அவர்களுடைய உள்ளங்களில் ஆழமாக பதிந்த விஷயம் சுவர்க்கம். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பொறுமையாக இருக்கிறேன், எனக்கு சுவர்க்கம் வேண்டும் என்றார். அதோடு சேர்த்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் அந்த வலிப்பு வந்து கீழே விழும்போது என்னுடைய அவுரத் மறைக்கப்பட வேண்டிய பகுதி வெளியே தெரிவதாக சொல்லுகிறார்கள், அப்படி என்னுடைய அவுரத் வெளியே தெரியாமல் இருப்பதற்கு துஆ செய்யுங்கள் என்றார்கள். இப்போ நோய் வரும்போது யார் யாருக்கு நோய் வரும் என்பது அல்லாஹ் தான் அறிந்தவன். நான் டெய்லி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் செய்யக்கூடியவன், நான் ஜிம்முக்கு போகக்கூடியவன், நான் டயட் கண்ட்ரோலில் இருக்கிறவன், நான் அப்படி இருப்பவன் இப்படி இருப்பவன், எனக்கு நோய் வராது என்று யாரும் சொல்ல முடியாது. அல்லது நான் எல்லாம் சாப்பிடுகிறேன், நான் இப்படி இருக்கிறேன், எனவே எனக்கு நோய் வரும் என்றும் சொல்ல முடியாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு நோய் வரும். அப்படி நோய் வரும்போது நோய் வருகிறவர்கள் இது அல்லாஹுடைய ஒரு சோதனை என்று புரிந்து கொண்டு அங்கே பொறுமை காப்பது முதலாவது முக்கியமான கடமையாகும். பொறுமை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டு கலா கதிர் இது அல்லாஹுடைய விதி என்பதை ஏற்றுக்கொண்டு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே நம்ம முழுக்க பொறுப்பு சாட்டுவதுதான் பொறுமை என்பதாகும்.
எமது நிகழ்ச்சிகளை யூடியூப் வாயிலாக தொடர்ச்சியான பயான்களை பார்வையிட டாக்டர் முபாரக் மதனி ஒஃபிஷியல் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.